அனைவருக்கும் அன்பு வணக்கம். இயக்குனர் மாரி செல்வராஜ் நற்பணி இயக்கத்தில் மக்கள் இயக்குனர், ஆம், எனது திரைப்படத்துறையின் எனது ஆசான், எனது குருநாதர் அண்ணன் திரு மாரி செல்வராஜ் அவர்களின் ஆசையோடு இம்மானுவேல் ஆகிய எனக்கு விருதுநகர் மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் என்னும் பொறுப்பை வழங்கி சான்றிதழ் நியமனம் செய்த இயக்கத்தின் மாநில ஆலோசகர் அண்ணன் திரு மாரிராசா அவர்களுக்கும், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர் திரு சாகிர் ஹுசேன் அவர்களுக்கும், மாநிலத்தின் பொதுச் செயலாளர் எனது திரைப்படத்துறையின் எனது பயிற்சியாளர் அண்ணன் திரு வள்ளிநாயகம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் இம்மாவட்டத்தின் அனைத்து பொறுப்பாளர்களுடனும் நான் ஒன்றாய் இணைந்து ஒருமித்த கருத்துக்களோடு ஒன்றாய் பணிபுரிவேன் என்று உறுதிமொழி செய்கிறேன். இதேபோல் இம்மாவட்டத்தில் தலைவராய் பொறுப்பேற்றுள்ள எங்கள் அண்ணன் திரு மான்ராஜ் அவர்களுக்கும், துணைத் தலைவர் எஸ் எம் கே அவர்களுக்கும் மற்றும் பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் பல பொறுப்பாளர் அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக இம்மாவட்டத்தின் தலைமை ஆலோசகராக பொறுப்பேற்றிருக்கும் எனது அண்ணன் திரு கண்ணன் அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.